Hi friends, welcome to B G M super star channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு வந்து பார்த்தீங்கன்னா, types of phobia phobia பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஃபோபியா அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா பயம். ஃபோ நமக்கு ஒரு சிலதை பார்த்தா பயம் இருக்கும் இல்லையா, அதுக்கு பேர் தான் ஃபோபியா. ஃபோபியானா பயம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு ஒன் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்ரோஃபோபியா. ஹைட்ரோஃபோபியானா ஃபியர்ஸ் ஆஃப் வாட்டர். ஒரு சில பேர்த்துக்கு தண்ணீரை பார்த்தா பயம் இருக்கும், அவங்கள நம்ம ஹைட்ரோஃபோபியான்னு சொல்லுவோம். செகண்ட் ஒன் அக்ரோஃபோபியா. அக்ரோஃபோபியானா ஃபியர்ஸ் ஆஃப் ஹைட். ஒரு சில பேர்த்துக்கு ஹைட்டை பார்த்தா பயம் இருக்கும், அவங்கள நம்ம அக்ரோஃபோபியா அப்படின்னு சொல்லுவோம். தேர்ட் ஒன் தேர்ட் ஒன் வந்து டெமோஃபோபியா. டெமோஃபோபியானா ஃபியர்ஸ் ஆஃப் க்ரௌடு. சில பேர்த்துக்கு கூட்டத்தை பார்த்தா பயம் இருக்கும், அவங்கள நாம் டெமோஃபோபியான்னு சொல்லுவோம். ஃபோர்த் ஒன் பிப்ளியோஃபோபியா. பிப்ளியோஃபோபியானா ஃபியர்ஸ் ஆஃப் புக்ஸ். ஒரு சில பேர்த்துக்கு புக்ஸை பார்த்தா பயம் இருக்கும், அவங்கள நாம் பிப்ளியோஃபோபியான்னு சொல்லுவோம். ஃபிஃப்த் ஒன் ஏரோஃபோபியா. ஏரோஃபோபியானா ஃபியர்ஸ் ஆஃப் ஏர். ஏர் ஒரு சில பேர்த்துக்கு லைக் நம்ம வந்து எப்படி சொல்லலாம்னா, இப்போது நமக்கு வந்து ஓவராக காற்றடிச்சாலும் ஒரு மாதிரி இருக்கும், காற்றே இல்லைனாலும் ஒரு மாதிரி பயமாக இருக்கும் இல்லையா, அதுக்கு பேர் தான் ஃபியர்ஸ் ஆஃப் ஏர். அதை நம்ம ஏரோஃபோபியான்னு சொல்லுவோம். அடுத்து சிக்ஸ்த்து ஒன் பேத்தோஃபோபியா அப்படின்னா ஃபியர்ஸ் ஆஃப் டெத்ஸ். இந்த இறந்தவங்களெல்லாம் பார்த்தா நமக்கு பயம் இருக்கும் இல்லையா, அதை வந்து நம்ம பேத்தோஃபோபியான்னு சொல்லுவோம். செவன்த் ஒன் கேக்கோஃபோபியா. கேக்கோஃபோபியானா ஃபியர்ஸ் ஆஃப் அக்லினஸ். இந்த அழுக்காக இருக்கிற இடமாகட்டும், அழுக்காக இருந்தாங்கன்னா நம்மளை அவங்கள பார்த்தா நமக்கு ஒரு மாதிரி பயமாக இருக்கும் இல்லையா, அவங்கள நம்ம கேக்கோஃபோபியான்னு சொல்லுவோம். Eighth one eighth one xenophobia. Xenophobia அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபியர்ஸ் ஆஃப் ஃபாரினர்ஸ். இன் ஒரு சில பேர்த்துக்கு இந்த ஃபாரினர்ஸ்லாம் பார்த்தா பயம் இருக்கும், அவங்கள வந்து நம்ம ஜெனோஃபோபியா அப்படின்னு சொல்லுவோம். நைன்த்து ஒன் வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா கெலோஃபோபியா. கெலோஃபோபியா அப்படின்னா ஃபியர்ஸ் ஆஃப் பியூட்டி. இந்த அழகாக இருக்கிறதெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரி பயமாக இருக்குமா, அவங்களெல்லாம் நம்ம வந்து கெலோஃபோபியான்னு சொல்லுவோம். டென்த் ஒன் டென்த் ஒன் வந்து என்னதுன்னு பார்த்தீங்கன்னா டென்ட்ரோஃபோபியா. டென்ட்ரோஃபோபியானா ஃபியர்ஸ் ஆஃப் ட்ரீஸ். ஒரு சில பேர்த்துக்கு ட்ரீஸை பார்த்தா பயம் இருக்கும் இல்லையா, அவங்கள வந்து நம்ம டென்ட்ரோஃபோபியான்னு சொல்லுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம ஃபோபியாஸை பற்றி பார்த்தோம். இது வந்து பார்ட் ஒன் தான். நம்ம கூடிய சீக்கிரம் பார்ட் டூவும் அப்லோட் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம கீழே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Bye, see you.